பாதை காட்டுவார், வழிகளை நேராக்கிடுவார்.
கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே இந்த வருடத்தின் 2வது மாதத்திலே 10 நாட்களை முடித்து இந்த 11வது நாள் கால வேளையில கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பார்க்கும்படி காத்திருக்கிற உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம், நான் இஸ்ரவேலுக்கு பனியைப் போல் இருப்பேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறார். இந்த நாளிலும் நம்முடைய தியானத்துக்குரிய வேத பகுதி ஆதியாகமத்தின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். தேவன் உனக்கு வானத்து பனியையும் பூமியின் கொழுமையையும் கொடுத்து மிகுந்த தானியத்தையும் திராட்சரசத்தையும் தந்தருள்வாராக என்று வாசிக்கிறோம். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, அவர் உன்னதத்தின் ஆசீர்வாதங்களினாலும் நன்மைகளினாலும் ஒவ்வொரு நாளும் நம்மை நிறைத்து வழி நடத்துகிற கர்த்தர். நீதிமொழிகளின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தின் பின்பகுதியிலேயே, அவனுடைய தயை புல்லின் மேல் பெய்யும் பனியை போல் இருக்கும், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் தயை புல்லின் மேல் பெய்யும் பனியை போல் இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. எனக்கு அன்பானவர்களே, யாருமே உங்களுக்கு தயை காட்டாத போது தேவனுடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கு தேவன் தயை செய்ய உண்மை உள்ளவராயிருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 55ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடி மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார். நமது தேவன் விரும்பாத பல காரியத்தை செய்து பல நேரத்தில் அவரை நாம் காயப்படுத்தினாலும் அவரிடத்தில் பனி போன்ற மன்னிப்பு என்னும் தயை உண்டு. தேவன் எனக்கு கசப்பை கட்டளையிட்டார் என்று சொல்லி தான் செய்த தவறை உணராது இருந்த நகோமிக்கு தேவன் பனி போன்ற தன்னுடைய தயவை வெளிப்படுத்தினார். ரூத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே, சுதந்திரவாளி அற்று போனாதபடிக்கு இன்று உனக்கு தயை செய்த கர்த்தருக்கு சோத்திரம் என்று ஸ்திரீகள் சொல்லுகிறார்கள். அதுபோல நீங்கள் அறியாமல் செய்த சில காரியத்தால் உங்கள் வாழ்க்கை கசப்பு நிறைந்ததா இருந்தாலும் பனி போன்ற தேவனின் தயவு உங்கள் வாழ்க்கையிலே கிடைப்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளும் போது தேவன் அந்த கசப்பான சூழ்நிலையை மாற்றி உங்களை மகிழ பண்ணுவார். தேவனின் மன்னிப்பு என்னும் தயை பனியை போல உங்கள் மீது இறங்கும் போது நீங்கள் அநேகருக்கு மதுரமாக மாற்றப்படுவீர்கள். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே, உம்முடைய பனி பூண்டுகளின் மேல் பெய்யும் பனி போல் இருக்கும், மரித்தோரை பூமியில் புறப்பட பண்ணும். அன்பானவர்களே, தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு எதற்காக பனி அனுப்புகிறார் என்றால், உங்கள் வாழ்வில் மரித்து கிடப்பவர்களை உயிரடையபடி அவர் உங்களுக்கு பனியை போல் இறங்கி வருகிறார். அவர் உலர்ந்து போனதை உயிர் பெற செய்கிறார், காய்ந்து போனதை கனி கொடுக்க செய்கிறார், வெறுமையானதை மிகுந்த பலன் பெற செய்கிறார். லூக்கா சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 12-15 வரை உள்ள பகுதியை நாம் பார்ப்போமானால், நாயினூர் விதவையின் ஒரே மகன் மரித்து போனான். ஏற்கனவே தன் கணவனை இழந்தவள் இப்பொழுது தன் ஒரே நம்பிக்கையை தன் மகனை இழந்து நிற்கிற அவளை இயேசு கண்டு அவருடைய மகனை உயிரடைய செய்தார். அந்த விதவையின் வாழ்க்கையில் அவருடைய நம்பிக்கை முற்றும் அற்றுப்போன சூழ்நிலையில் பனி போன்ற தெய்வ வல்லமையினால் அந்த விதவையின் மகன் ஜீவன் பெற்றான் என்று பார்க்கிறோம். எனவேதான் சங்கீதம் 71:20 தாவீது சொல்லுகிறான், அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏறவர பண்ணினீர் என்று விசுவாச அறிக்கை செய்கிறதை பார்க்கிறோம். தாவீது சத்துருக்களால் நெருக்கப்பட்டான், தன் சொந்த குடும்பத்தாரால் நெருக்கப்பட்டு துரத்தப்பட்டான், வேஷமாறி ஓடினான். இந்த சூழ்நிலையில்தான் அவன் சொல்கிறான், அவர் என்னை திரும்பவும் உயிர்ப்பிப்பாராக என்று. அநேக நிந்தை, அவமானம், ஆபத்து, நெருக்கங்களின் மத்தியில் இந்த தாவீதுக்கு இஸ்ரவேலின் தேவன் பனியாய் இருந்தபடியினால் சங்கீதம் 71:21 சொல்லப்பட்டபடி, என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர், குழிக்குள் இறங்குகிறது போல தாவீதின் சூழ்நிலை காணப்பட்டாலும் தேவனின் பனி அவனை உயிர்ப்பித்து அவனுடைய மேன்மையை பெருக பண்ணினார். தேவாதி தேவன் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பார். அந்த பனி இறங்கி வரும்போது நாம் உயிர்ப்பிக்கப்படுவோம். அப்படி உயிர்ப்பிக்கப்படும் போது நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் புதிய நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையில் பிறக்கிறதா இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒருவேளை பின்மாற்றத்துக்குள் இருப்பீர்களோ, அபிஷேகத்தின் வல்லமை இழந்திருக்கிறீர்களோ, ஜெபாவியை இழந்திருக்கிறீர்களோ, அதையெல்லாம் கர்த்தாதி கர்த்தர் பனியை போல உங்கள் மேல் இறங்கி வந்து அதை நன்மையாய் மாற்றித்தர அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, அந்த உன்னத கர்த்தரை உத்தம இருதயத்தோடு நோக்கி பாருங்கள். மேன்மையையும் கனத்தையும் திரும்ப சுதந்திரித்துக் கொள்ளும்படி செய்ய அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்வது போல சங்கீதம் 110:3 உம்முடைய பராக்கிரமத்தின் நாளிலே உம்முடைய ஜனங்கள் மனப்பூர்வமாய் பரிசுத்த அலங்காரம் உள்ளவர்களாய் இருப்பார்கள். விடிய காலத்தை கற்பத்தில் பிறக்கும் பனிக்கு சமமாய் உம்முடைய யௌவன ஜனம் உமக்கு பிறக்கும் என்று வாசிக்கிறோம். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் உண்மையாகவே நீங்கள் அவரை நோக்கி பார்த்தால் உன்னதத்தின் சகல நன்மையின் ஆசீர்வாதங்களினால் உங்களை நிரப்பி ஆசீர்வதிக்க அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்களை ஆசீர்வதித்து நன்மையினால் முடிசூட்டுவாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே இந்த உலகத்திற்கு வந்த தெய்வன், இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு வாக்குத்தத்தமாய் தந்த உம்முடைய வார்த்தையின்படியாய் நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீர். கர்த்தாவே, இந்த நாட்களிலே பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை, பெற்றுக்கொண்ட ரட்சிப்பின் மேன்மையை, பெற்றுக்கொண்ட ஜெப வாழ்க்கையை யாரெல்லாம் இழந்திருக்கிறார்களோ அவர்கள் மறுபடியும் இந்த நாட்களிலே புதுப்பித்துக் கொள்ளும்படி கர்த்தாதி கர்த்தர் கிருபை செய்வீராக. உம்முடைய மேன்மையின் ஆசீர்வாதங்களை கொண்டு உம்முடைய பனியை போல பொழிந்து உம்முடைய பிள்ளைகளை விடுவித்து ஜெயம் பெற கர்த்தர் உதவி செய்வீராக. உம்முடைய மேலான நாமம் மகிமைப்படட்டும் ஐயா. வல்ல தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அநேக பிள்ளைகள் நெருக்கத்தோடு, வேதனையோடு, கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருப்பார்களானால் ஒரு புதிய வாசலை திறப்பீராக. பட்டு போன வாழ்க்கை துளிர்விடச் செய்கிற உம்முடைய பனி அவர்கள் மேல் பொழிய பண்ணட்டும் ஆண்டவரே. உம்முடைய மேன்மையின் ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கட்டும், நன்மையின் ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கட்டும். பலனற்றிருக்கிறவர்களை பலப்படுத்துங்க, வியாதியின் வல்லமைகளை உடைத்தெறிங்க, சத்துருவின் போராட்டத்திலிருந்து விடுதலை கொடுங்க. இந்த மேலான நாம மகிமைப்படட்டும். எல்லா மகிமைங்க நமக்கு இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம். வாக்குத்தத்தமுள்ள மேன்மையின் ஆசீர்வாதங்களை இந்த கரத்திலிருந்து எடுத்துக் கொடுத்து ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.